இந்த மாதிரி நீட்டாக அழகாக ஒரு ப்ளவுஸ் எப்படி தைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிங்கிள் டாட் ப்ளவுஸு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், புரியும். சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க.
மார்பு சுற்றளவு 34 அளவு இருக்க ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ போட்டிருந்தேன். அதோட ஸ்டிச்சிங் video. First back side எடுத்துக்கிறேன். பேக் சைடு எடுத்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி அது ஷோல்டர் ஜாயினில் தான் இருக்கும், ஏன்னா நாலாக மடித்து போட்டு கட் பண்ணதுனால. ஆனாலும் தையலுக்காக ஷோல்டரில் விட்டுருந்த அளவை ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு அடுத்து பேக் சைடு மடிச்சடிச்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி பேக் சைடு டாட் பிடிச்சிக்கிறேன். டாட் பிடிக்கிறதுக்காக 3 இன்ச்சு மார்க் பண்ணி 5 இன்ச்சு ஹைட்டு மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்காக 2 இன்ச்சு விட்டுருக்கோம், மேலே 3 இன்ச்சு, மொத்தம் 5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். 5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டு டாட் பிடிச்சிக்கிறேன். டாட் பிடிச்சிட்டு ரெண்டாக மடித்து போட்டு பார்த்தீங்கன்னா சைடில் கிராஸாக இருக்கும். அந்த கிராஸை எவ்வளோ கிராஸ் இருக்கோ அதை கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி எடுத்துட்டு பேக் சைடு ஹைட்டு அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுக்கு நேராக மடித்து தைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மடிச்சாயிடுச்சா பேக் சைடு ஃபினிஷிங் பார்க்க நல்லாயிருக்கும். பேக் சைடு முடிச்சிட்டேன். ஃப்ரண்ட் சைடு எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் பார்ட்டில் சிங்கிள் டாட்டு தான், அதனால் சிங்கிள் டாட்டுக்கு 1 இன்ச்சு அகலம் விட்டுருக்கேன். அந்த 1 இன்ச்சு அகலத்துக்கு 3.5 இன்ச்சு நீளத்துக்கு டாட் பிடிச்சிக்கிறேன். ரெண்டு பார்ட்லேயுமே அதே மாதிரி டாட் பிடிச்சிக்கிறேன். அடுத்து பட்டி தைக்கிறேன். பட்டிக்கு துணி பத்தாதனால ஜாயிண்ட் போடுறேன். பாருங்கள் எப்படி ஜாயிண்ட் போடுறேங்கிறத பாருங்கள்.
ஜாயிண்ட்டு போட்டு எடுத்துக்கிட்டேன். ஜாயிண்ட்டு போட்டு எடுத்துக்கிட்டு பட்டிக்கு தேவையான அளவை மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே துணி வச்சு தைக்கிறதுக்காக வேறு ஒரு துணி எடுத்து அதுலேயும் பட்டி அளவை மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா ப்ளவுஸில் துணி பத்தலை, இது 75 பாயிண்ட்டு தான் இருந்தது துணி. அதனால் பட்டிக்கு உள்ளே வைக்கிற துணி வேறு கலர் தான் போட வேண்டியது வந்துருச்சு. பாருங்கள், பட்டி ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். ப்ளவுஸ் கலரை மேல் பக்கம் வச்சு இன்னொரு கலரை உள் பக்கம் வச்சு ஜாயின் பண்ணுறேன். பாருங்கள், இது மாதிரியே ரெண்டு சைடும் பட்டியை ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், க்ளோஸாக காட்டுறேன். பட்டி மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு நேராக 3.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுக்கு நேராக அந்த தையல் வர்றதை வச்சு ஜாயின் பண்ணி ப்ளவுஸ் கிளாத்தை மேல் பக்கமும் இன்னொரு கிளாத்தை கலர் கிளாத்தை உள் பக்கமும் வச்சு தைச்சி மேலே ஒரு படிமான தையலும் பக்கத்தில் ஒரு இடத்தையலும் போட்டு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். அதுக்கப்புறம் ப்ளவுஸோட பேக் பார்ட்டை எடுத்து போட்டு ஃப்ரண்ட்டில் ஹைட்டை மார்க் பண்ணி பட்டியை மடித்து தைச்சிக்கிறேன். பேக்கோட ஹாம்கோலும் ஃப்ரண்ட்டோட ஹாம்கோலும் ஒரே மாதிரி வர்ற மாதிரி வச்சு ஃப்ரண்ட்டில் அந்த பட்டி பேக்கோட அளவை பட்டியில் மார்க் பண்ணி பட்டியை மடித்து தைச்சிக்கிறேன். பாருங்கள், ரெண்டு பட்டியை மடித்து தைச்சிட்டேன். தைச்சிட்டு ஈவனாக கட் பண்ணி விட்டுக்கிறேன். கட் பண்ணி விட்டுக்கிட்டு பட்டன் பீஸ் தைக்கிறேன். பட்டன் பீஸ் எடுத்துக்கிறேன் பாருங்கள். அதுக்கும் துணி பத்தாதனால ஜாயிண்ட்டு போடுறேன்.
பாருங்கள், ஐ கட்டுறதுக்கு ப்ளவுஸோட உள் பக்கம் வச்சு ஜாயின் பண்ணுறேன். உள் பக்கம் வச்சு ஜாயின் பண்ணி திருப்பி 1/4 இன்ச்சு மடித்து நான் தைச்சது மேலேயே வச்சு தைக்கிறேன். ஐப்பட்டி தைக்கிறேன். இதில் எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு கைடு அளவுக்கு ஊக்கு பட்டி தைக்கிறேன். ஊக்கு பட்டி தைக்கிறதுக்கும் ஜாயிண்ட் போட்டுக்கிறேன். பாருங்கள், பத்தாத துணினா இப்படி தான் நிறையா ஜாயிண்ட்டு போடுற மாதிரி வரும். டைம் நமக்கு தான் ரொம்ப செலவாகும் தைக்கிறவங்களுக்கு. குட்டி குட்டியாக எத்தனை ஜாயிண்ட்டு போட வேண்டியிருக்கு பாருங்கள். ப்ளவுஸோட மேல் பக்கம் வச்சுக்கிறேன். கொக்கி பட்டி தைக்க மேல் பக்கம் வச்சு தைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கிறேன். படிமான தையல் போட்டுட்டு 1/4 இன்ச்சு மடித்து ஃபுல்லாக எல்லாத்தையும் மடித்து ப்ளவுஸ் பக்கம் வச்சு தைச்சி எடுத்துக்கிறேன். கொக்கி பட்டி இப்படி ஃபுல்லாக மடித்து உள் பக்கம்தான் வச்சு தைக்கணும் ப்ளவுஸில். ரெண்டும் ஈவனாக வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணிக்கிறேன். பேக் சைடு அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடு இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணிக்கிறேன். பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டு இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணதையும் மார்க்கிங்கை சமமாக வச்சு ஹாம்கோல் வரைக்கும் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். மார்பு சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அது வரைக்கும் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இது கை தனியாக உடம்பு தனியாக தைச்சி ஜாயின் பண்ணுறது. இது ரவுண்டாக பாருங்கள், கரெக்டாக அந்த இடுப்பு சுற்றளவை மேட்ச் பண்ணி வச்சு மார்பு சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள் ஹாம்கோலில், அது வரைக்கும் தைச்சி எடுத்துக்கிறேன். இப்படி ரவுண்டாக தைச்சோன்னா ஃபிட்டிங் நல்லாயிருக்கும், நமக்கு போடுறவங்களுக்கு நல்லாயிருக்கும் போட்டுக்கிறதுக்கு. நேராக ஜாயின் பண்ணுறத விட ரவுண்டாக ஜாயின் பண்ணுறது ஃபிட்டிங் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அடுத்தது கை எடுத்து தைக்கிறேன். கை 1 இன்ச்சு மடித்து தைக்க விட்டுருந்தேன், அதை மடித்து தைச்சிக்கிறேன். ரெண்டு கையிலுமே மடித்து தைச்சிக்கிறேன். கையோட அகலம் 4.75 மார்க் பண்ணி அந்த ஹாம்கோல் அளவு வரைக்கும் தைச்சிக்கிறேன். எக்ஸ்ட்ரா தையலும் போட்டு எடுத்துக்கிறேன். இன்னொரு கையும் அதே மாதிரியே தைச்சி எடுத்துக்கிறேன்.
தைச்சிட்டு கையை மேல் பக்கம் திருப்பி விட்டு போட்டுக்கிறேன். ரெண்டு கையுமே பாருங்கள் திருப்பிட்டேன். அந்த ஃப்ரண்ட்டு குடஞ்சது ரெண்டும் ஒரே மாதிரியே இருக்குது பாருங்கள். இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அப்படி ப்ளவுஸையும் நல்ல பக்கம் திருப்பி போட்டுக்கிறேன் பாருங்கள். மேல் பக்கம் திருப்பி போட்டுக்கிட்டேன் பாருங்கள். கையை உள்ளே விட்டு ப்ளவுஸுக்குள்ளே விட்டு கையை எடுத்து வச்சு முன்பக்கம் வர்ற மாதிரி ரெண்டு ஹாம்கோல்கிட்டையும் பிடிச்சி அப்படியே ரவுண்டாக ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். அவ்வளோதான். அப்படியே ரவுண்டாக ஜாயின் பண்ணிட வேண்டியதுதான். அந்த ப்ளவுஸில் இருக்க ஷோல்டரும் கையில் இருக்கிற அந்த ஷோல்டருக்கு நேராக ஒரு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுவும் சமமாக வர்ற மாதிரி பிடிச்சி தைச்சோம்னா கரெக்டாக வந்துடும். அப்படியே பிடிச்சி தைக்கிறேன் பாருங்கள், கரெக்டாக வந்துடும். அப்படியே கண்டினியூவாக ரெண்டு தையல் போட்டுக்கிறேன். பாருங்கள், ஃபினிஷ் பண்ணிட்டேன். நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ரவுண்டாக கை தைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதோட ஃபிட்டிங் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். போட்டு பார்த்தா தான் அதோடய ஃபீல் தெரியும். தைச்சி போட்டு பார்த்தா தான் தெரியும். இன்னொரு கையும் அதே மாதிரி தைச்சி எடுத்துக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ரெண்டு கையும் முடிச்சிட்டேன். ஃபினிஷிங் பாருங்கள், அழகாக வந்திருக்கு, நீட்டாக வந்திருக்கு. ஹாம்கோல்கிட்ட பாருங்கள், ஜாயிண்ட்டு கரெக்டாக வந்திருக்கு ரெண்டு கையுமே. அடுத்து நெக் பீஸ் தைச்சிக்கிறேன். அந்த கழுத்து பீஸ் வெட்டினேன் பாருங்கள், அதுலேருந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி ஜாயின் பண்ணி நெக்கு தைச்சிக்கிறேன். தைக்கிற வீடியோ தானேன்னு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக காமிக்கிறேன். ஸ்லோவாக வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், ஸ்லோவாக போட்டு டீட்டெயிலாக சொல்கிறேன். மேல் பக்கம் வச்சு தைக்கிறேன். ப்ளவுஸோட மேல் பக்கம் வச்சு ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் வச்சு தைக்கிறேன்.
லாஸ்ட்டாக வந்தோன்னா ஹாஃப் இன்ச்சு விட்டு கட் பண்ணி உள்ளே வச்சு மடிச்சு அடிச்சுக்கிறேன் பாருங்கள். மடிச்சு அடிச்சுட்டு வளைவான பாகத்துக்கிட்டெல்லாம் சின்ன சின்ன கட் கொடுத்து எடுத்துக்கிறேன். அதை உள்பக்கமாக திருப்பி ஏற்கனவே தைச்சேன் பாருங்கள், அது மேலேயே தையல் வர்ற மாதிரி படிமான தையல்லாம் வர்ற மாதிரி தைச்சிக்கிறேன். உள்பக்கம் மடித்து பிசுறு பக்கம் தையல் விடணும். பிசுரை மடித்து வச்சு படிமான தையல் மாதிரி தையல் விடணும். தையல் விடுறேன் பாருங்கள். ஃபுல்லாக தைச்சிட்டேன் பாருங்கள். தைச்சி எடுத்துட்டு நம்ம மடித்து ஹெம் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு ப்ளவுஸு. பாருங்கள் ப்ளவுஸோட ஃபைனல் லுக்கு நல்லா வந்திருக்கு பாருங்கள். ரவுண்டாக கை தைச்சிருக்கிறது ஃபினிஷிங் பாருங்கள், நல்லாயிருக்கு. சிங்கிள் டாட் ப்ளவுஸு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் வரும். பாருங்கள் ஃபுல் லுக் எப்படி இருக்குன்னு. சிங்கிள் டாட்னாலும் ஃப்ரண்ட்லாம் நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வேறு எந்த அளவில் வேணும்னு சொல்லுங்கள், அந்த அளவில் கட்டிங் ஸ்டிச்சிங் போடுறேன். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு நன்றிகள், சந்தோஷம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.